புடிர் கூட வளர்ந்து கொண்டிருக்கிறது அந்த காலையில் எப்படி மடக்கிய நீர்வோ மேல ஒரே நோக்கத்தோடு வளர்ந்து கொண்டிருக்கிற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் அஞ்சாத நாடா மஞ்சூர் நாடு செம்பூர் எஸ் எம் எஸ் எம் ஏ முனியாண்டி சாமி வீரர்களும் இந்த துடி கூட வளர்ந்து கொண்டிருக்கிறார்கள் இந்த கடுமையான போட்டியிலே இந்த கடுமையான போராட்டத்திலே வினா கொடுத்தார்கள் சிறப்பு காலையில் சிறந்த வீரர்களும் சிறப்பான வீரர்கள் ¡Gracias!

ஆளுக்கு பெருமை சேர்த்திடமா இல்லை அறிவுக்கு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடமா இல்லை ஒன்பது வீரர்களா அருமை நிற நாயகனா ஒரு நாடு <teaching>

அந்த சாலை எதிர்கொள்வதற்காக சிக்கம்மா விளையோடு பொய்ய வந்தால் ஐயனார் தங்கள் ஆய்த்தனுக்கு வருஷம் சொல்லி வீரர்கள் வீரர்கள் உற்சாக உற்சாக வானத்து வானமேலை வனமாக விதைத்து வாஸ்து என்னும் பாம்பை யாராக பிடைத்து காலையில் நடுத்து திணித்து உறவிய ஊக்க குறை கேட்டு ஆறு மாற்றமே இதுதான் உற்சாக அதே ஐயாயிரம் ஒரு சௌரியமா சீக்கியர்களை உற்சாகி கிட்ட ஆடுகளத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு மத சென்னை எண்ணன் சார்பாக சிவகங்கை மாவட்டம் வீர தமிழச்சி யாதரி பாசத்திற்குரிய அருமை அத்தா பழைய சுபானாச்சியர் அவர்கள் மிக கொண்டிருக்கிறது அந்த காலையை எப்படி அடக்கிய தீர்வோம் என ஒரே சிவகை மாவட்டம்

லாஸ்ட் பால் ஃபோர் மினிட்ஸ் கடைசி நான்கே நிமிடம் லாஸ்ட்

Gracias.

பாக்கிய கோடா நினைவாக மாறிய வரும் சூரி நாள் அந்த காலை எதிர்கொள்வதற்காக சிங்கமா துணைவோடு ஒய்ய வந்தால் அறியனார்கள் மணி மணி பாபா பாபா